Taste Daily. Taste the Daily.
THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் தமிழ் திரையுலகின் கலங்கரை விளக்கம், தமிழ் சினிமாவின் வழிகாட்டி முன்னோடி A V Meiyappa Chettiar, A V M studio அதிபர், A V M ப்ரொடக்ஷன்ஸோட நிறுவனர் ஏ ஏவி மெய்யப்ப செட்டியாரை பற்றி தான் சொல்ல போகிறேன். அவர் பெரிய ஜாம்பவான், பெரிய மேதை. அவர் நினச்சி பல விஷயங்கள் சாதிச்சிருக்கார். ஆனால் சில விஷயங்கள் அவரால் சாதிக்க முடியாமலே போச்சு. சாதிச்சிருந்தார்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய வரமாக கிடச்சிருக்கும். அவங்களுடைய நிறுவனத்தில் sivaji அவரையும் படுத்திருந்த அவங்க தான். பராசக்தி படத்து மூலிமா அவரை ஒரு ஹீரோவாக அங்கே தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திருந்த அவங்க தான். அதே மாதிரி புரட்சி புரட்சி தலைவர் mgr மீது பெரிய மிகுந்த மதிப்பு மரியாதை கொண்டவர் மெய்யப்ப செட்டியார். அதே மாதிரி mgr அவர் மேலே பெரிய பக்தியை கொண்டவர். இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சி ஒரு படம் பண்ணணுன்ற ஆசை அவருக்கு ஆரம்பத்திலேயே இருந்தது. ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணணும். அதில் வந்து ஒரு ஆங்கில நாடகம் பல ஊர்களில் நடத்துகிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்து நடத்துகிறாங்க. அது யாருன்னா காந்தியோட மகன் தேவதாஸ் காந்தி, அவருடைய மகன் ராஜ்மோகன் காந்தி. அவர் வந்து இங்கே வந்து அந்த நாடகத்தை நடத்துகிறாங்க. அந்த நாடகத்தை மெய்யப்ப செட்டியார் போய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. ரொம்ப அற்புதமான நாடகமாக இருக்குது, சிறப்பாக இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த குடும்பம், காந்தியோட குடும்பம், தேவதாஸ் அவர்லாம் வந்து A V M ஸ்டுடியோவுக்கு வந்து மெய்யப்ப செட்டியார்லாம் நல்லா கலந்து நட்போடு இருந்தவர். அதே மாதிரி ராஜ்மோகன் காந்தியும் அந்த காலத்தில் அந்த ஸ்டுடியோக்கெல்லாம் வந்திருக்காங்க. வந்து நிறைய நிகழ்ச்சியில் அவங்க கலந்துருக்காங்க. அப்போ அவங்க அவ அவங்களோட இவர் கான்டாக்டில் இருந்ததால் இவர் அந்த நாடகத்தை வந்து பார்க்க சொல்கிறாங்க. அவர் போய் மறக்கப்பட்ட உண்மைகள் அப்படின்னு சொல்லி அந்த நாடகத்தோட பேர். அதை போய் இவர் பார்க்குறாரு. ரொம்ப பிடி இங்கிலீஷ்லேயே நாடகம், அதாவது ஆங்கிலத்தில் தான் நாடகம். அதை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போகுது அவருக்கு. இது ரொம்ப நல்லா இருக்காங்க, இது என்ன ரொம்ப நீங்கள் சிரமப்பட்ட ஒரு ஆயிரம் நிகழ்ச்சி நடத்துவீங்களா, ஆயிரம் முறை இதை அரங்கேற்றுவீங்களா, இதை படமாக எடுத்தீங்கன்னா பல நாடுகளுக்கு பல ஊர்களுக்கு அனுப்பலாமே, நிறைய பிரிண்ட் போட்டு அனுப்பிச்சா மக்களுக்கு இந்த நல்ல கொள்கையெல்லாம் போய் சேருமே, இதை செய்யலாமே அப்படின்னு சொல்லி செட்டியார் ராஜமோகன் காந்தி கிட்ட தான் பேசுகிறார். சரிங்க, ஏற்பாடு பண்ணுங்க, நாங்கள் கண்டிப்பாக இந்த நாடகத்தை நீங்களே எடுத்து படமாக தயாரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இங்கே மியூசிக் அகாடமியில் தான் நாடகத்தை அரங்கேற்றத்துக்கு வராங்க, நீங்கள் போடும்போது சொல்லுங்கள், அண்ணாதுரையை வந்து பார்க்க வைக்கணும் நம்ம. அவர் பார்த்துட்டாருன்னா அவர் இதுக்கு அமைக்கிற திரைக்கதையே வேறு, இதுக்கு அமைக்கிற டைலாக்கே வேறு, நீங்கள் வச்சிருக்கிறத விட மிக சிறப்பாக அவர் உருவாக்குவார் அவருடைய வசனத்தில், திரைக்கதை வசனத்தில் எம்ஜிஆரும் sivaji இணைஞ்சு நடிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு கமர்ஷியல் வேல்யூ கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், மக்களும் கண்டிப்பாக அந்த படத்தை தேட்டருக்கு வந்து பார்ப்பாங்க அப்படின்னு செட்டியார் சொல்கிறாரு. சொன்ன பண்ணி இப்போ சந்தோஷம், நீங்கள் அப்படியே பண்ணுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி அண்ணாவுக்கு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இங்கே தேட்டரில் வந்து மியூசிக் ஆடம் தேட்டரில் வந்து கொண்டு வந்து அந்த நாடகத்தை நடத்துகிறாங்க. அந்த நாடகத்தை வந்து பார்க்குறதுக்கு அண்ணா அண்ணாவை போய் பார்க்குறாங்க. யார்? செட்டியாரும் ராஜமோகன் காந்தியும், காந்தியோட பேரனும் போய் பார்க்குறாங்க. போய் பார்த்து இது மாதிரி நாடகம் போட்டிருக்கோம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், ஏன்னா அந்த நாடகம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் திரைக்கதை வசனம் எழுதணும்னு ஐயா செட்டியார் சொல்கிறாரு, அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு எங்களுக்கு எழுதி கொடுக்கணும். அதுலேயும் mgr sivaji அவர்களும் இணைச்சி நடிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடை தான் செட்டியார் பண்ணியிருக்காரு. அது நீங்கள் வசனம் எழுதிங்கன்னா அவங்க நடிக்க ஒத்துக்குவாங்க அப்படின்றாரு. அதனால் நீங்கள் வந்து நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நான் வரேன் போங்கன்ற. அப்போல்லாம் அவர் ரொம்ப முடியாமல் இருக்கார் ஹாஸ்பிட்டலில். அப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, அவரால் வர முடியல. அதுக்கப்புறம் சூழ்நிலையே மாறி அவர் இறந்தே போயிட்டார். அவர் வசனம் எழுத முடியல. இதுக்கு முன்னாடி வந்து இது மாதிரி அண்ணா எழுத போகிறாங்கிற விஷயத்தை எம்ஜிஆருக்கும் sivajiக்கும் சொல்லி இப்படி ஒரு கதை நாடகம் அதை வந்து அண்ணா தான் எழுத போகிறாரு அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஹாப்பி ஆகிட்டாங்க. கண்டிப்பாக நாங்கள் நடிக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்கள் சேர்ந்து நடித்து கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அவங்கள ஸ்டுடியோவுக்கு வர வச்செல்லாம் பேசிட்டாங்க. பேசி அவங்களுக்கு என்ன சம்பளங்கன்ற வரைக்கும் பேசிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்து பின்னாடி யார் யார் எந்தெந்த ஆர்டிஸ்ட்டை போடலாம், எந்த டெக்னீஷியனை போடலாம், அதெல்லாம் கலந்து இவங்களுக்குள்ளே பேசி ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி ரெடி பண்ணும்போது அதுக்கப்புறம் ராஜமோகன் காந்தி இப்போ அண்ணா இறந்துட்டார்ன்ற செய்தியை வந்து செட்டியார் சொன்ன உடனே செட்டியார் ஷாக் ஆகிட்டார். ரெண்டு பேருமே உட்காந்து பேசி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதை வந்து அண்ணா எழுதுனாதான் சிறப்பாக போகும் அப்படின்னு செட்டியார் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எழுதுனாதான் அதுக்கு அங்கீகாரம்லாம் வேறு மாதிரி இருக்கும், மக்களிடம் பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி செட்டியார் ஃபீல் பண்ணி இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, என்ன பண்ணுறதுன்னு அப்படியே கொஞ்சம் பேசி கீசி என்ன பண்ணலாம், யாருக்கிட்ட மாற்றிடலாம், எந்த வழியும் இல்லை, அண்ணாவை தவிர வேறு யார் எழுதுனாலும் சரியாக வராதுன்ட்டு செட்டியார் திட்டவட்டமாக சொல்லிட்டார். அதே மாதிரி ஒரு mgr sivajiயோட கலந்து பேசினாங்க. அவங்களும் இல்லைங்க, அவர் எழுதுனாதான் அந்த கதை கரெக்டாக இருக்கும். அது என்னன்னா ஒரு யூனியன், அதாவது முதலாளிக்கும் தொழிலாளிகளுக்கும் நடக்கிற போராட்டம் தான் அந்த கதை. யூனியன் லீடராக எம்ஜிஆரையும் அந்த முதலாளியோட மகனாக sivajiயும் நடிக்க வைக்கணும், இதுதான் இவங்க பேசி வச்சது. அண்ணாவும் நல்லா இருக்கு, இப்போ இது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் யூனியன் லீடராக அவர் நடிக்கிறது தான் கரெக்டு, இவர் அந்த முதலாளியோட பையனாக sivaji நடிக்கிறது தான் கரெக்டு, அவங்க மக்களுக்காக போராடுற ஒரு எம்ஜிஆர்னா மக்கள் ஒத்துக்குவாங்க, அதெல்லாம் அண்ணாவும் சொல்லியிருக்காரு. ஏன் இல்லை இல்லை இவங்க ரெண்டு பேரும் நடித்தா அது கரெக்டாக இருக்கும், இந்தந்த கேரக்டர் தான் அவங்களுக்கு பொருத்தம்னு அண்ணாவும் சொல்லியிருக்காரு. அவங்க ரொம்ப ஹாப்பியாகி தான் ரொம்ப சந்தோஷமாக அந்த படத்தை உருவாக்க நினச்சார் செட்டியார்.
mgr sivajiயும் ஆரம்பத்திலேயே இணைச்சி நடிக்க வச்சு ஒரு படத்தை AVM சார்பில் எடுக்கணும்னு ஆசைப்பட்டார் செட்டியார். அது கடைசியில் அது சரியாக நிறைவேறாமல் போய் அண்ணா மறைஞ்சி அந்த இது நடக்காமலே போயிடுச்சு. mgr sivajiயும் AVM ப்ரொடக்ஷன்ஸில் இணைஞ்சு நடித்தாங்கன்ற ஒரு பேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு அவங்க நினச்சாங்க. அப்படி ஒரு வரலாற்றுக்குரிய ஒரு படம் AVM நிறுவனத்துக்கு கிடைச்சிருக்கும்னு செட்டியார் முயற்சி பண்ணார். அந்த முயற்சி வெற்றி பெறலை. அவர் கடைசி வரைக்கும் அந்த வருத்தம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. அவங்கள சேர்த்து வச்சு எடுக்க முடியலையே. அதுவும் அண்ணா ஓர் இரவுன்னு ஒரு படம் ஏவிஎம்காக அவர் கதவசனம் எழுதியிருக்கார். ஒரே இரவுல சா அது க சாயந்தரம் ஆறு மணிக்கு உட்காந்துரு, காலைல ஆறு மணிக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனார். ஓர் இரவுன்னு ஒரு படம் கே ராமசாமி தான் அதில் நடித்தார். அப்படி ஒரு சிறப்பாக எழுதக்கூடிய ஒருத்தர் அவர். அதனால தான் அவருடைய ஆற்றல் தெரிஞ்சு தான் செட்டியார் வந்து இவர் எழுதுனா அந்த படம் பெரிய ஹிட் ஆகும், இவர் தான் எழுதணும், இது போன்ற கதைகளுக்கு கருத்துக்களுக்கு இவர் எழுதுனா மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு அவர் நம்பினார். அதனால தான் அண்ணா வச்சு எழுதுவோம், அண்ணா எழுதுனா தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்பாங்கன்னா அவர் கரெக்டாக திட்டமிட்டார். ஆனால் அவங்க திட்டமிடல் எதுவுமே நடக்காமல் போய் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்த படம் ஏவிஎம்ஆல் எடுக்க முடியாமல் போய் செட்டியாரோட ஆசை நிறைவேறாமல் போச்சு. அது கடைசி வரைக்கும் அவருக்குள்ள அந்த ஏக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது, நடக்காமலே போச்சு. அது கடைசியில் பின்னாடி பார்த்தீங்கன்னா இதே mgr sivaji எப்படி இணைஞ்சி நடிக்க முடியாமல் போன மாதிரி பின்னாடி ஒரு திட்டம் பண்ணுறாங்க. அது என்ன திட்டம்ன்றதை நான் உங்களுக்கு அடுத்த இதில் சொல்கிறேன் நான்.